ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேருக்கு அப்போ தான் வந்து ஷேர் பண்ணுவாங்க யூடியூப்லேருந்து லைக் பண்ணிங்கன்னா. அது போக நிறையா கமல் சார் ரசிகர்களுக்கும் நம்ம வந்து ரீச் ஆயிடலாம் அப்படின்றதுனால இதை நான் கேட்குறேன். லைக் மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக் லைஃபோடைய செகண்ட் சிங்கிள் எப்போ அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இதற்கு சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட நாளைக்கு ஒரு அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து கிரியேட் ஆகிருக்கு. என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? எனக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் அது. ஏன்னா தக் லைஃபுடைய ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணிரத்னம் டீம், ஆர்கேஎஃப்ஐ, ஜிபேல பண்ணுறது, ரேப்பிடோவில், ஓலா, எங்கெங்கெல்லாம் வந்து கார்பரேட்டோட இது இருக்கோ எல்லா இடங்களிலும் வந்து நீங்கள் ஏதாவது பில் பே பண்ணும்போதோ இல்லை ஏதாவது பண்ணும் பொழுதோ கீழே வந்து தக் லைஃபோடைய ஒரு குட்டி ஆட் வந்து ப்ளே ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நுணுக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு சும்மா சம்பவம் வந்து இருக்குது தக் லைஃப்பில். இன்னொன்று தெரியுமா, திருச்சி ஸ்ரீதர் இருக்கார்ல, தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் வந்து இந்த படத்தை இந்த எடிட்டிங்கில் you by ஏவா ஏவா இல்லை யூவாங்கிறது இதெல்லாம் தெரியாது நமக்கு. ஆனாலும் இந்த படத்தை பார்த்தவர்கள் வியந்து பாராட்டுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மணிரத்னம் அவர்கள் போட்டு காமிச்ச அந்த செவன் ஃப்ரேம்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம அதை வந்து போட்டிருந்தோம். அதை பற்றி நம்ம தான் வீடியோ பேசியிருந்தோம் முத. அப்போயே வந்து மணிரத்னம் அவர்களுக்கு செம ரெஸ்பான்ஸ், இந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்ற மாதிரி. இதில் என்னென்னா எஸ்டிஆருக்கு வந்து சரியான ரோல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவரை கணிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ரோலு. கமல் சார் வழக்கம் போல் பின்னி விளையாண்டுருப்பார். நல்லா கவனிச்சிங்கன்னா அவர் சொன்ன அந்த ஒரு தகவல் வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இன்டர்வலில் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னடா அது இன்னும் இருபத்தொம்போது நாள் பொறுக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த லெவலுக்கு தக் லைஃபோடைய படத்தை பற்றி அப்டேட்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்குது. ஏன்னா நான் சொல்லும் பொழுது எல்லாம் சொன்னீங்க, எப்படிங்க அது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னீங்க. இப்போ பார்த்தீங்களா எல்லாரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் ஒரு படம் அவுட்டு பார்த்தாலே சொல்லிடுவாங்கங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் வந்து இந்த சித்தார்த் மாதிரி சிம்பு வந்து பயங்கரமாக ஐயோ அம்மம்மாலாம் பேசவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் உழைச்சிருக்கோம் அந்த படத்துக்கு, பக்காவாக பண்ணியிருக்கோம். Kamal sir variety of shades காட்டியிருக்காரு, அவ்வளோதான். மணிரத்னம் அவர்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாயகன் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதிங்க, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலில் இருக்கும், அவ்வளோதான். அதை தவிர அவங்க வந்து பில்டப்பே கொடுக்கல. இந்த இந்தியன் டூவில் சங்கர் வந்து பில்டப் கொடுத்த மாதிரியோ இல்லை சித்தார்த் வந்து இந்தியன் டூக்கு பில்டப் கொடுத்த மாதிரியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. ஷட்டில்டாக அழகாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகிறாங்க மீடியாவை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி இன்னொன்று தக் லைஃப்பை பற்றி ஒரு அப்டேட் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாக்ஸில் ஒரு ஒரு விஷயமா கேட்குறாங்க. கிரிட்டிசிசம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கேட்கும் பொழுது அந்த செஷனும் நல்லா இருந்தது. த்ரிஷாவுடைய பதில்களும் கமல் சாருடைய பதில்களும் சிம்பு அவர்களுடைய பதில்களும் ரொம்ப யூனிக்காக இருந்தது. எப்படிலாம் கிரிட்டிசிசம் பண்ண போகிறோம், கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் தான் என்ன அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப அருமையாக. ஏன்னா பிக் பாஸில் கமல் சார் நிறைய பேசுனதுனால நமக்கு அதெல்லாம் என்ன ஆன்சர் பண்ண போகிறார் அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அது பார்க்காதவங்களுக்கு அது புதுசாக இருந்திருக்கும். பட் நாங்கள் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறதுனால அதில் கமல் சார் வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் பற்றிலாம் பேசியிருப்பார். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் அவ்வளோ மெனக்கடல் இந்த படத்தில் இருக்குங்க. சரியா? நம்ம வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ எதுவுமே யாருமே ச அப்படியே ஒன்றுமே பயங்கரமான பில்டப் பண்ணல. அவ்வளோக்கா ஷட்டிலாக வாங்க வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் தான் இந்த படம் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா தக் லைஃப்பில் வந்து முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸ் தாண்டி போயிடுச்சு. ஜிங்கிஜா பாட்டு தமிழில் தேர்ட்டி, ஹிந்திலையும் தெலுங்குலேயும் ஒரு ஒரு இது போயிருக்கு. ஸோ மொத்தம் தேர்ட்டி டூ மில்லியன் வந்து போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் பாடல்கள் அப்படிங்கிறப்ப இனிமேல் அடுத்து வர்றது ஃபுல்லாகவே ஜிங்கிச்சா இன்னும் வந்து பந்தயம் அடிக்கும், வியூஸ் நல்லா போகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம். சரியா? அடுத்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் கமல் சாரை பற்றி ஒரு விருதில் சைமா அவார்டுன்னு நினைக்கிறேன், அதில் ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்லிடுவார் நேருக்கு நேராக. கமல் சார் மிரண்டிருப்பார். என்னென்னா கமல் சார் வந்து ரொம்ப மாடஸ்ட்டு, அவர் வந்து இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் தான் இங்கே கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர்லாம் நார்தன் இண்டஸ்ட்ரி, சவுதர்ன் இண்டஸ்ட்ரி, ஹாலிவுட்லாம் போயிருந்தாலும் இந்த எவ்வளோ இருக்குது அவர் போகிறது. நான் கமல் சாரே சொல்லியிருக்காரு, நான் இன்னும் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன் என் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமே இவ்வளோயா அப்படின்ற மாதிரி நமக்குலாம் இருக்குது ஆச்சரியமா. பட் நான் சொல்கிறது என்னென்னா அவ்வளோதான் பண்ணியிருக்கேன், அதற்கெல்லாம் வந்து எனக்கு கரெக்டாக அமையலைன்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. அதை ரொம்ப அழகாக வேலிடேட் பண்ணியிருப்பார் ரஹ்மான் அவர்கள். இந்த மாதிரி கமல் சாருடைய திறமைகளை இந்த உலகம் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசியிருப்பார். ப்ளஸ் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் சார், உழைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கமல் சாருக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருப்பார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த வீடியோ நான் பார்த்தேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா அப்படி ஒரு கமல் சாரை அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவ்வளோ தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஆனால் அதுவும் ப்ராக்டிக்கலாக பேசுகிறதுக்கு ரஹ்மான் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சார் நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் இதுக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்க பாப்போம். எதுக்கு தகுதி இல்லை கமல் சார்? ஆஸ்காருக்கு தகுதி இல்லையா? இல்லை எதுக்கு தகுதி இல்லை? எல்லாம் உழைப்பு தான். கரெக்டாக பிளான் பண்ணி கமல் சார் எக்ஸிக்யூட் வந்து அவருக்கு டீம் அமையலைங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் சும்மா சீரட்டை பிடிச்சிட்டு முடியை தூக்கி விட்டு போயிட்டு இருந்தால் என்னங்க ஆகிறது? சினிமா அப்படி தான் இருக்கும். அவர் இந்த குப்பையில் உட்காந்து இவ்வளோ தூரம் கோபுரம் கட்டியிருக்காரு அப்படிங்கிறப்பே நம்ம வந்து பாராட்டிருக்கணும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுவே ஆஸ்காருக்கு சமம் தான் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ரஜினியாக இருக்கட்டும் கமலஹாசனாக இருக்கட்டும் எழுபதுலேருந்து ஆட்டம் ஆரம்பம்ங்க. இது வரைக்கும் ஓயலை. இவர் வேணா தக் லைஃப்ன்றாரு, அந்த ஆள் என்னன்னா கூலின்றாப்புல, ஏன்னா மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து இன்னும் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பல பேர் வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அது கமல் சார் ஒரு பக்கம் நடிக்கிறாரு, எல்லாத்துக்கும் இது ஒரு ஒரு விழிப்புணர்வு மாதிரி தான். என்னடா இந்த மனுஷங்க இந்த காலத்தில் இந்த வயசில் இப்படி ஓடுறானுங்களே, நம்ம என்னடா புடுங்கிட்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் தோன்ற அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து பயங்கர இது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா they are the longest running arch rivals அப்படின்றாங்க. அதாவது இது வரைக்கும் ஒரு வரலாற்றிலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியன் சினிமாவில் ஒரு ரெண்டு பேருக்கு போட்டி அப்படின்னு இருக்குன்னா இது வரைக்குமே யாருமே ஓடுனது இல்லையா. இப்போ அமிதாப் பச்சனுக்கு போட்டி யாராவது வச்சுக்கோங்க, ஹிந்தியில், தெலுங்குல யாருக்காவது போட்டி வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப சிவாஜி கமல், சிவாஜி ரஜினி, ஐயோ குழப்பறம் பாருங்க, சிவாஜியும் எம்ஜிஆரும் அந்த மாதிரி சொல்கிறேன். பேட்டர்னில் லாங்கஸ்ட்டாக இருந்தது இவங்க தானா. அது ஒரு ஸ்பெஷல் ஒரு ரெகக்னேஷனை நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அடுத்து விஜய் ஃபேன்ஸ் விஜய்க்கு செருப்படி கொடுத்த மொமெண்ட் பார்த்தீங்களா? ஒரு இதில் விஜயோடைய ரசிகர் காணொலியில் பேசியிருந்தார். ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவர். அவர் திருமலை துப்பாக்கிக்கெலாம் வந்து பயங்கரமாக சா இது பண்ண அது பண்ணேன்னாரு. கமல் சார் சொன்ன ஒரு விஷயம்தான், ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு. அதுதான் அவரும் சொல்கிறார். நான் படம் பார்த்துருக்கேன், அவருடைய ரசிகன் நானா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினால நான் ஓட்டு போடுவேனா அப்படின்றது எனக்கு தெரியாது, எனக்கு கொள்கை இருக்குது வேறு இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். கமல் சாருக்கு அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது லேட்டாக தான் வந்துச்சு. ஆனால் நமக்கு அது வந்து எப்படி அது புரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த விஜய் ஃபேன் அப்படி பேசினப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நான் இவ்வளோ வெறித்தனமானவன், அதுக்காக அவருக்கு ஓட்டு போட மாட்டேன், நான் யாருக்கு எனக்கு கொள்கையில் சம்மந்தமாக இருக்கோ அதுக்கு தான் ஓட்டு போடுவேன், அவர் படம் வந்தால் நான் பார்ப்பேன் அப்படின்றான். தெளிவாக இருக்கானுங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் கமல் சார் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். அடுத்து விஜயலட்சுமி சிங்கர், அவங்க கண் பார்வை கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி நகண்டு இருக்கும், பார்ப்பதற்கு அப்படியே ரொம்ப க்யூட்டாக பேசுவாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. ரெண்டு தடவை என்ன கமல் சார் நேரில் பார்த்துருக்காரு, ஒரு தடவை ஃபோனில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு தடவை என்ன ஃபேவரட்டான சாங் அப்படின்னு கேட்டார். நான் மாறுகோ அந்த மாதிரி சாங் சொன்னேன் அவர் பாடினதை. உடனே அவர் ஃபோன்லேயே எனக்கு பாடி காட்டினார், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப நெகிழ்ந்து பேசியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ வந்துச்சு, பார்த்தேன், நல்லா இருந்தது. அடுத்து இந்தியன் ஆர்மியை பாராட்டி கமல் சார் அவர்கள் ஒரு ட்வீட் என்ன அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் மிலிட்ரி ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள், இதை முன்னெடுத்து அடித்து நொறுக்குங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். செமையாக இருந்தது. அடுத்து ரஜினிகாந்த் அவர்கள் இவ்வளோவா அப்படின்ற மாதிரி, இந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்துக்கு இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, காமெடி சூப்பர் ஸ்டார் சந்தானம் வந்து லிங்கால போட்டார் போல. உடனே காமெடி சூப்பர் ஸ்டாரா நீ அப்படின்னு சொல்லி கேட்டாராம் வந்து. சார் இல்லை சார், எப்படி உனக்கு தெரியாமல் போட்டிருப்பாங்க அவங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாராம். அப்போ தான் யோசித்தேன், ஐயா காமெடிங்கிற பேர் கூட விட மாட்டீங்களா, சூப்பர் ஸ்டார்னு எது வந்தாலும் நான் வைக்கக்கூடாது அப்படின்னா கமலஹாசன் அவர்கள் உங்களுக்கு சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை விட்டு கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே கிடையாதே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வயசுல இருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் சிவாஜி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் வந்து அவருக்கு விஷுவலாக இவங்க பெரிய ஆளுங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதே தேவர் மகனில் தானே.
ஓகே, அப்பா என்ன மாதிரி ஆளுங்க அப்படின்ற மாதிரி நம்ம வியக்கிறோம்ல, Kamal Haasan அவர்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ட்டு, அந்த மாதிரி சிவாஜி அவர்களை வியந்த காலம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொன்னால் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.